அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டாமை. நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகனுக்கு ஒரு அன்பளிப்பை வழங்கினார்கள். அதற்கு அவருடைய மனைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சியாக வைத்து வழங்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து, அல்லாஹுடைய தூதரே, அம்ரா பின் ரவாஹாவுக்குரிய ஒன்றை நான் எனது மகனுக்கு அன்பளிப்பாக வழங்கினேன். ஆனால் அவரோ தங்களை இதற்கு சாட்சியாக ஆக்கும்படி உத்தரவிட்டுள்ளார் என்று கூறவே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இவ்வாறு வழங்கினீரா என கேட்க அவர் இல்லை என்று பதில் சொன்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவை பயந்து கொள்வீராக, உமது பிள்ளைகளிடத்திலே சமத்துவமாக நடந்து கொள்வீராக என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.